வணக்கங்க, நான் உங்களோட சுப்பிரமணிய ஆறுமுகம். இன்றைக்கி எந்த வீடியோவை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு என்னோடய ஹார்ட் டிஸ்கை தேடும்போது ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துலேருந்து, அதாவது சென்னையிலேருந்து கரெக்டாக ஒரு ஒன் not seven kilometre, காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு கம்மியான கிலோமீட்டர், இங்கே ஒரு வாழ்க்கையோட பெரிய மன்னரோட கோயில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலர் அதை வந்து அவர் வந்து வாழ்ந்த கடைசி வாழ்க்கை இந்த கோயில், இந்த நினைவிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்த சரி பார்க்கலாம். அந்த ஊர் என்ன? பிரம்மதேசம். பேர்லேயே ஒரு கம்பீரம். யாரான்னு போய் பார்த்தா கிரேட் ராஜராஜ சோழனோட மகன் ராஜேந்திர சோழன் தன்னோட கடைசி வாழ்க்கையை இந்த ஊரில் தான் கழிச்சிருக்கார். தன்னோட பேரனோட தான் வந்து அவருக்கு தேவையானதை மற்ற நாட்டுக்காரங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு ரகசியமாக அவருக்கு போர் பயிற்சியெல்லாம் இங்கேருந்து தான் கற்றுக் கொடுத்துருக்கேன்னு ஒரு குரூப் சொல்கிறாங்க. ராஜேந்திர சோழன் மகன் ராஜேந்திர சோழன் தன்னோட கடைசி காலத்தை அவர் நிம்மதியாக இங்கே தான் கழிச்சார் அப்படின்னு தான். பட் இவர் எந்த மாதிரி ஒரு அரசர்? ராஜராஜ சோழனோட மகன் ராஜேந்திர சோழன். இவரை பற்றி சொல்கிறாங்கங்க, வாழ்க்கையில் ஒரு முறை கூட ஒரு முறை கூட தோற்றதில்லை. அந்த காலத்தில் ஒன்பதாம் நூற்றாண்டுலேயே கடல் கடந்து வெறும் ஆமைகளை மட்டும் பயன்படுத்தி கடல் கடந்து பல நாடுகளை இவர் கைப்பற்றியிருக்கார். இன்னமும் இவரோட அடையாளம் அங்கே இருக்குது. நீங்கள் நெட்டில் அடித்தாலே தெரியும். இந்த கோயிலை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். முதல்ல இந்த இடத்துக்கு போனோடனே பயங்கர பிரம்மாண்டமாலாம் தெரியல, சின்னதாக ஏதோ ஒரு கோயில் கட்டிருக்காங்க அப்படின்னு தூரத்துலேருந்து தெரிஞ்சிச்சு. உள்ளே போனால் அங்கே ஒருத்தர் இருந்தார். அங்கெல்லாம் வந்து ஷூட் பண்ணணும்னா பர்மிஷன் வேணும், ஏன்னா இது கவர்மெண்ட்டோட கட்டுப்பாடுக்கு கீழே வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் நீங்களே பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. இந்த கோயில் உள்ளே போகும்போதே ஒரு மாதிரி அதை சுற்றி குளம், அதை சுற்றி விவசாயம், அதையும் மீறி அந்த கோயில் உள்ளே போய் பார்த்தா அவுட்டில் இந்த பக்கம் ஒரு மாதிரியான கல் இருக்குது, இந்த பக்கம் ஒரு மாதிரியான கல் இருக்குது. நீங்களே பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த பகுதி திருவண்ணாமலையை சேர்ந்த பகுதி, காஞ்சிபுரம் அந்த பக்கம் இருக்கிற பகுதியில் ஒரு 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 கலர் கல்லில் வந்து கட்டியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா தஞ்சையிலிருந்து கொண்டு வந்த, அங்கே நீங்கள் எப்படி வந்து தஞ்சாவூர் பெரிய பெருவுடையார் கோயிலில் வந்து பார்க்குறீங்களோ அதே கல்லை இங்கே கொண்டு வந்து கட்டியிருக்காங்க. இதெல்லாம் சாத்தியமே இல்லை. இவர் கடைசி காலத்தில் வந்து வாழ்ந்த இந்த மாதிரியான வாய்ப்பு இனிமேல் நமக்கு கிடைக்குமான்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இது மாதிரியான விஷயங்களை தேடுறீங்க, பழமையான விஷயங்களை நீங்கள் போய் பார்க்கணும், தேடணும். சும்மா எப்போ பார்த்தாலும் ஃபால்ஸு, மலை, காடு, ஊட்டி, கொடைக்கானல் அலையாமல் இந்த மாதிரியான விஷயங்களை தேடுங்க. அங்கே இருக்கிற கல்வெட்டுகள், அந்த அந்த காலத்தை இவங்க செஞ்சு வச்சுருக்க விஷயம், ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கோபுரத்திற்கும் ஒவ்வொரு பாறைக்கும் ஒரு மிகப்பெரிய கதை இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் சும்மா யூகம் பண்ணாலும் சும்மா மிரண்டு போயிடுவீங்க. அந்த மாதிரியான கதைகள் அதில் இருக்குது. நம்ம முன்னோர்கள் வாழ்ந்ததே பெரிய வரலாறு. அவங்கள ஆண்ட பெரிய மன்னர்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறத சும்மா பார்த்தா போதும், நம்மளாம் ஒன்றுமே இல்லைடா அப்படின்றப்போம். ஸோ அடக்கம் ரொம்ப முக்கியம். அவர் சாகிற காலத்தில் உலகத்தையே ஆண்டு ஜெயிச்சு வந்த ஒரு பெரிய மன்னன் சாகிற காலத்தில் எந்த மாதிரியான விஷயத்தை நிம்மதி வேணும்னு வந்துட்டு எப்படி உட்காந்துருக்காரு, அடக்கம் எவ்வளோ முக்கியமோ அப்படின்றத இந்த இடத்துல அவர் வாழ்ந்த இடத்த நம்ம பார்த்தாலே, சும்மா பார்த்தாலே தெரியுது. இவ்வளோ தான் எடுத்தேன், இவ்வளோ தான் இருக்கிற வீடியோ. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து காஞ்சிபுரம் பக்கத்தில் இப்போ ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டரில் பிரம்மதேசம். நீங்கள் கூகுளில் அடித்தாலே வந்துடும். போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கலாம். அங்கே இருக்கிறவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு உள்ள லிங்கங்கள் ரெண்டு இருக்குது, அதை ஷூட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. தொல்பொருள் ஆராய்ச்சி வந்துட்டு அவங்க வந்து அவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால. பாருங்கள், முடிஞ்சால் போய் நிச்சயமாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி சரி, இது ஏதோ எனக்கு தெரிஞ்ச நான் பார்த்த விஷயம், கேட்ட விஷயத்தை வச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
இந்த கலர் இந்த கல்,
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த கருங்கல் இருக்குல்ல, அது நம்ம பகுதி வந்துட்டு நம்ம உட்காந்துருக்க.
நம்மளோட டிவி சிக்ஸ் பஸாருக்கு ஆதரவு கொடுங்க. இன்னும் நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக இன்னமும் பெட்டராக நல்ல வீடியோஸ் போடுவேன். பாய்.
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்புறம் இவன் சொல்லலை, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணல, கமெண்ட் பண்ணல, ஷேர் பண்ணலன்னு சொல்லிடாதீங்க. அடுத்த விட பெட்டரான வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சதை சொல்லுங்கள், நான் செய்கிறேன்.